ஸோ ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்பவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்பவும் குரூப்பில் போட்டது கிடையாது, வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டது கிடையாது. இப்போ ஒரு வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தா நீங்களே லைவாக பாருங்கள். ஒன்று ஒன்று எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னு ஆற்று நண்டு. ஸோ என் சித்தப்பா ஒரு கேங்கோட போயிட்டு பிடிச்சி வந்திருக்காரு. ஸோ என்ன தெரியுமா, ஒரு ஆற்று நண்டு எவ்வளோ எவ்வளோ பெருசு தெரியுமா? மேக்ஸிமம் ஒரு ஒரு நண்டோட வெயிட் பார்த்தாக்கா 300 கிராம், 400 கிராம் கிட்ட, 300 கிராம் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கொடுக்கு ஒன்று பார்க்கும்போது தான் தெரியுது. மக்களே பார்த்தீங்களா, ஆற்று நண்டோட சைஸ் பாருங்க. இது வந்து வயல் நண்டு சொல்லுவாங்க. நம்ம வந்து பீச் பக்கத்தில் வயல் நண்டு எவ்வளோ எவ்வளோ பெருசு பாருங்க மக்களே. கொடுக்கு பாருங்க மக்களே, எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னு. கை மாட்டிச்சுன்னா அந்த கை ரெண்டா துண்டா ஒடிச்சிடும் போது தெரியுது இந்த நண்டு. ஸோ எவ்வளோ நண்டு பாருங்க பிடிச்சி வந்திருக்காருன்னு. எப்படி ஓடுது பாருங்க. கொஞ்சம் மக்களே பார்த்தீங்களா, ட்ரை ஃபுல்லாக நண்டு தான். ஆய் ஓடாத, ஓடாத, ஓடாத.
ओ, चढ़ी गेलो, चढ़ी गेलो, चढ़ी गेलो। एक दी देखलो, देखलो, देखलो।
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.